Amsa's cooking பிளாக்ஸில் இன்றைய தினம் ஒரு சுவையான கொத்து சப்பாத்தி எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதற்கு 2 மீடியம் சைஸ் தக்காளி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. 3 முட்டை எடுத்து வச்சுக்கோங்க. 6 சப்பாத்தி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு வாணலியில் 50 ml எண்ணெய் சேர்த்து கறி மசாலா பட்டை சேர்த்து தாளிக்கவும். பிறகு அது பொரிந்ததும் வெங்காயம் தக்காளி சேர்த்து நன்கு வதக்கவும். அது வதங்கியதும் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து நன்கு கிளறவும். பிறகு மசாலாக்களை ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு நடுப்பகுதியை வெற்றிடமாக்கி அதன் மீது ஒரு 3 முட்டையை உடைத்து ஊற்றவும். பிறகு நன்கு கிளறவும். இப்பொழுது முட்டை மசாலா இரண்டும் ஒன்று சேர்ந்தவுடன் அடுத்ததாக கட் பண்ணி வைத்துள்ள அந்த சப்பாத்தியை அதனுடன் சேர்த்து நன்றாக கிளறவும். இப்பொழுது இறுதியாக கொத்தமல்லி தூவி இறக்கினால் ஒரு சுவையான கொத்து சப்பாத்தி தயார். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.